சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உடல் வலி நோ, செலவும் கம்மி. டிஎன் டு பெங்களூரு மற்றும் கேரளா உயர் சொகுசு பேருந்துகளை இயக்கும் எஸ்இடிசி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசின் விரைவு போக்குவரத்து கழகம் முதல் முறையாக பென்ஸ் மற்றும் வால்வோ போன்ற சொகுசு பேருந்துகளை தனது சேவையில் இணைக்க உள்ளது. நீண்ட தூர பயணங்களுக்கான பேருந்து சேவைகள், அதாவது நீண்ட தூர பயணங்கள் என வந்தாலே உடல் வலி மற்றும் அதீத டிக்கெட் செலவு தான் பலரது நினைவுக்கு வரும். இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் வகையில்தான் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் புதிய திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. தமிழ்நாட்டின் நாகர்கோவில் அல்லது திருநெல்வேலியோ அல்லது அண்டை மாநிலங்களை சேர்ந்த திருவனந்தபுரம் அல்லது பெங்களூரோ அந்த பகுதிகளுக்கான நீண்ட தூர பயணமானது இனி சொகுசானதாகவும் குறைந்த செலவு கொண்டதாகவும் மாற உள்ளது. இதற்காக வால்வோ, பென்ஸ் மற்றும் ஈச்சர் போன்ற சொகுசு பேருந்துகளை தங்களது சேவையில் இணைக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. அரசு துறையில் இருபது சொகுசு பேருந்துகள், அதாவது வரலாற்றில் முதல் முறையாக அரசு விரைவு போக்குவரத்து கழகமானது மல்டி ஆக்சில் கொண்ட பேருந்துகளை தனது சேவையில் சேர்க்க உள்ளது. மாநிலத்தில் தற்போது வரையில் இந்த பேருந்துகள் தனியார் நிறுவனங்களால் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரம் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் ஹரிவரத் கிளப் கிளாஸ் என்ற பெயரில் சொகுசு பேருந்துகள் அரசால் இயக்கப்பட்டு வருகின்றன. அதோடு ஆந்திராவில் அமராவதி கருடா மற்றும் கருடா பிளஸ் என்ற பெயரில் வால்வோ பேருந்துகளை இயக்கப்படுகின்றன. அந்த வரிசையில் தமிழ்நாடும் தற்போது இணைய உள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள தகவலின்படி ஏசி வசதி கொண்ட இருபது மல்டி ஆக்சில் பேருந்துகளை தகுதியான நிறுவனங்களிடம் இருந்து வாங்க அரசு முடிவு செய்துள்ளது. குறிப்பாக வால்வோ நிறுவனத்திடம் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என கூறப்படுகிறது. மேலும் சொகுசு பேருந்து கொள்முதலுக்கான டெண்டர் ஏற்கனவே வெளியாகிவிட்டதாகவும் வழக்கமான ஆக்சில் கொண்ட பேருந்துகளை காட்டிலும் கூடுதல் சொகுசு வசதிகளுடன் புதிய மல்டி ஆக்சில் பேருந்துகள் ஆண்டு இறுதிக்குள் அரசிடம் ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே புதியதாக இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான டெண்டரை எஸ்இடிசி கடந்த வாரம் வெளியிட்டது. இதில் நூற்றி பத்து நான் ஏசி ஸ்லீப்பர் கம் சீட்டர் பேருந்துகள், பத்து ஏசி சீட்டர் பேருந்துகளும் அடங்கும். அதோடு ஆறு போக்குவரத்து மண்டலங்களுக்கான எட்நூற்றி எழுபத்தி ஆறு மப்சல் பேருந்துகளும் இருநூத்தி அறுபது அல்ட்ரா லோ ஃப்ளோர் எம்டிசி பேருந்துகளும் அடங்கும். மேலும் தனியாக சிஎன்ஜி திறன் கொண்ட எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து மப்சல் மற்றும் டவுன் பேருந்துகளுக்கு அண்மையில் டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக tamilnadu அரசு புதியதாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேருந்துகளை புதியதாக கொள்முதல் செய்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.